பிரதமர் நரேந்திர மோடி மார்ச் 3ஆம் தேதி மத்திய அமைச்சகங்களின் செயலாளர்களை வளர்ந்த இந்தியா வுக்கான வரைபடத்தை தயாரிக்கும் பணியை முன்னெடுத்துச் செல்லுமாறு கேட்டுக் கொண்டார். 2047ஆம் ஆண்டிற்குள் இந்தியா வளர்ச்சியடைவதற்கான விஷயங்கள் மற்றும் அமைப்புகளை ரீசெட் செய்ய வேண்டிய அவசியம் உள்ளது என்றார். தனது அமைச்சர்கள் குழு மற்றும் உயர்மட்ட அதிகாரிகளுடனான உரையாடலில் மூன்றாவது முறையாக ஆட்சியை பிடிப்பதில் மிகுந்த நம்பிக்கையுடன் இருப்பதாக தெரிவித்த பிரதமர் மோடி, ஜூன் மாதம் சமர்ப்பிக்கப்படும் முழு பட்ஜெட்டில் நாங்கள் தொடர்ந்து பணியாற்ற வேண்டும். இது ஒரு மாற்றமான ஒன்றாக இருக்க வேண்டும் என்று கூறினார். நிதி ஆயோக் 2047 இல் விஷன் இந்தியாவை இறுதி செய்யும். அமைச்சர்கள் மத்தியில் உரையாற்றிய பிரதமர், வெற்றியாளர்களாக மீண்டு வாருங்கள். மோடியின் வளர்ச்சியில் கவனம் செலுத்துவதில் இருந்து கவனத்தை திசை திருப்பும் ஆத்திரமூட்டும் பேச்சுகளின் வடிவத்தை பற்றிய தலைமையின் அக்கறையை பிரதிபலிக்கும் வகையில் பேசும்போது நிதானத்தை கடைபிடிக்குமாறு அவர் கேட்டுக் கொண்டார். தேர்தல் என்பது ஆட்சியை முறித்துக் கொள்வது அல்ல. இந்தியாவை வளர்ந்த நாடாக மாற்றுவது கட்சி சார்பற்ற இலக்காகும். எந்த அரசாங்கங்கள் வந்தாலும் போனாலும் அது ஒரு லட்சியமாகவே இருக்கும் என்று பிரதமர் மோடி கூறினார். அவரது அமைச்சர்கள் குழு கூட்டம் 8 மணி நேரத்துக்கும் மேலாக 2 அமர்வுகளாக நடைபெற்றது. முதல் அமர்வில் அமைச்சர்கள் மற்றும் அனைத்து செயலாளர்களும் கலந்து கொண்டனர். இரண்டாவது அமர்வில் அமைச்சர்கள் மட்டுமே இருந்தனர். ராஜ்யசபா உறுப்பினர்களாக உள்ள பல அமைச்சர்களை லோக்சபா தேர்தலில் போட்டியிட பாஜக எவ்வாறு ஊக்குவித்துள்ளது என்பது குறித்து பிரதமர் பேசினார். மார்ச் 2ஆம் தேதி வெளியிடப்பட்ட முதல் பட்டியலில் 34 அமைச்சர்கள் இடம்பெற்றுள்ளனர். அமைச்சர்கள் பேசும்போது எச்சரிக்கையாக இருக்குமாறு பிரதமர் அறிவுரை கூறியது. வெறுப்பு பேச்சுகள் என்று பலர் கருதும் அறிக்கைகளை வெளியிட்டதற்காக கட்சி தீக்குளித்த போபால் MP Sadhvi Pragya மற்றும் டெல்லியைச் சேர்ந்த ரமேஷ் பிதுரி மற்றும் பிரவேஷ் வர்மா ஆகியோருக்கு ஒரு நாள் கழித்து வந்தது. அமைச்சர்களுக்கு பிரதமரின் மற்ற பரிந்துரைகள்: அவர்கள் யாரை சந்திக்க வேண்டும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்படும் நலத்திட்டங்கள் மற்றும் வளர்ச்சி திட்டங்களை பற்றி அதிகம் பேசுமாறு அவர் நம் அனைவரையும் கேட்டுக் கொண்டார். மேலும் தேர்தல் காலத்தில் போலி செய்திகள் மற்றும் ஆழமான போலிகள் குறித்து கவனமாக இருக்கவும் அறிவுறுத்தினார். தேர்தலுக்கு செல்லும் ஒரு அரசாங்கம் அடுத்த 5 மற்றும் 25 ஆண்டுகளுக்கான வளர்ச்சி திட்டத்தை பற்றி விவாதிப்பது இதுவே முதல் முறை என்று ஒரு வட்டாரம் தெரிவித்தது. மறைந்த பாஜக தலைவர் பிரமோத் மகாஜன் மற்றும் NCP தலைவர் சரத் பவார் இடையேயான சந்திப்பிற்கு பிறகு அரசியல் சர்ச்சைகள் எதுவும் ஏற்படாமல் இருக்க அவர்களில் ஒருவர் பின்கதவை எடுத்துச் செல்ல வேண்டியிருந்தது என்பதற்கான உதாரணத்தையும் தலைவர்களை சந்திக்கும் போது கவனமாக இருக்குமாறு அமைச்சர்களுக்கு பிரதமர் மோடி அறிவுறுத்தினார். பிரதமரின் ஒரு மணி நேரத்துக்கும் மேலான உரை முன்னால் இருந்து வழிநடத்தும் தளபதியின் உரையைப் போல இருந்தது. அவர் திரும்பி வருவார் என்ற நம்பிக்கையை வெளிப்படுத்தினார் என்றும் தெரிய வருகிறது. முன்னதாக பல்வேறு துறைகளில் விஷன் இந்தியா 2047 இல் செயலர்கள் குழுக்கள் விளக்கக் காட்சிகளை வழங்கிய கூட்டத்திற்கு தலைமை தாங்கிய பிரதமர் மக்கள் சார்பு செயலில் உள்ள நல்லாட்சிக்கு கவனம் செலுத்துமாறு வலியுறுத்தினார். முழு பட்ஜெட் மற்றும் வளர்ச்சியடைந்த இந்தியாவின் இலக்கை நோக்கி ஒரு முக்கியமான முன்னேற்றத்தை குறிக்கும்.
இது விக்சித் பாரதத்தின் ஒரு பார்வையை கொண்டிருக்க வேண்டும் என்று அவர் கூறினார். செயற்கை நுண்ணறிவு மற்றும் பிற தொழில்நுட்ப முன்னேற்றங்களை பயன்படுத்துவதில் கவனம் செலுத்துமாறு செயலர்களை அவர் கேட்டுக் கொண்டார்.